Tamil சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்திலலாம் கமர்ஷியல் நிறைந்த கிராமத்து பின்னணி கொண்ட நிறைய படங்கள் வெளிவர ஆரம்பிச்சது. அந்த மாதிரியான படங்கள் எல்லாம் வெளிவந்து அதிகப்படியான வெற்றிகளையும் தேடி கொடுத்துச்சு. இந்த மாதிரியான கிராமத்து கதைக்களம் கொண்ட கமர்ஷியல் படங்கள் இயக்கிறதுல அந்த காலகட்டத்தில் இருந்த மிக முக்கியமான இயக்குனர் ஆர் வி உதயகுமார். அவர் இயக்கிய ஒரு வெற்றி படம் தான் இது.
கண்ணுபட போகுதையா சின்ன கவுண்டரே.
விஜயகாந்த் இந்த சின்ன கவுண்டர் படத்திற்கு முன்னாடி வரைக்கும் அதிகப்படியான ஆக்ஷன் படங்களில் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த சின்ன கவுண்டர் படத்தில் முதன்முறையாக கதர் வேஷ்டி, சட்டை, துண்டு அப்படின்னு ஒரு கிராமத்து தலைவர் போன்ற இடத்துல ரொம்ப வித்தியாசமாக அதிகப்படியான வசனங்கள் இல்லாமல் ரொம்ப இயல்பாகவே நடிச்சிருந்தார்.
அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சின்ன கவுண்டர் படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து தலைவர். விஜயகாந்தோட அக்கா கணவர் சலீம் கோஷ். சலீம் கோஷ் விஜயகாந்தோட நல்ல பெயரை கெடுக்க முயல்றாரு. இதை விஜயகாந்த் எப்படி முறியடிச்சாரு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மீதி கதை.
நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி, நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு. அதை வந்து பாத்துக்க. உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன்.
சின்ன கவுண்டர் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்துச்சு. இந்த படத்தில் தவசி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் விஜயகாந்த், தெய்வானை அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் சுகன்யா, சக்கரை கவுண்டர் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் சலீம் கோஷ் மற்றும் மனோரமா, கவுண்டமணி, செந்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இளையராஜா இசையில் ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் இந்த படம் வெளிவந்து சுமார் இருநூறு நாட்களையும் கடந்து ஓடுச்சு.
ஐயோ, எங்க அப்பனுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுருவாரு. வரேன் பாட்டி, வரேன் மாமா.
இந்தம்மா, நீ தனியா போற. இந்தா
இந்த படம் கிராமிய பின்னணி கொண்டதுனால எல்லா கதாபாத்திரங்களும் ரொம்ப எளிமையான முறையில் அதோட இயல்பாக அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதனால் இந்த படம் எல்லா தரப்பு ரசிகர்களையும் ரொம்ப இலகுவாக இருந்துச்சு. குறிப்பாக விஜயகாந்தோட அம்மா கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த மனோரமா முதற்கொண்டு
அடியே, என் வாசங்கட்ட பெருங்காயம் வால்பாறை வெங்காயம் யாருக்கிட்ட காட்டுற லொல்லு பண்ணாட்டலாம்.
தெய்வானை அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த சுகன்யா அம்மா அப்பா இல்லாத ஒரே தங்கச்சி இருக்கிற மாதிரியான இயக்குனர் வடிவமைச்சிருந்தார். ரொம்ப வெகுளித்தனமான கதாபாத்திரமாக இருந்தாலும் அந்த கதாபாத்திரமும் மிக முக்கியமாக இந்த படத்தில் பங்காற்றுச்சு.
நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்கிட்டே கொடுத்துறேன். உங்க சௌரியம் எப்படி?
இயக்குனர் ஆர் வி உதயகுமார் படங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கிராமத்து பெரும்பலம் கொண்டு தான் இருக்கும். சென்டிமெண்ட், ஆக்ஷன், காமெடி அப்படிங்கிற எல்லா காட்சி அமைப்புகளும் கொண்டு இயக்கிறதுல அவர் ஒரு வல்லவர். காட்சி அமைப்பில் வசனம் எதுவுமே இல்லாமல் ரசிகர்களுக்கு இலகுவாக புரிய வைக்கிறவர். அதற்கு உதாரணம் தான் இந்த காட்சி. இந்த சின்ன கவுண்டர் படத்துக்கு அடுத்த ஒரு பக்கபலம் கவுண்டமணி செந்தில் கூட்டணி காமெடி. அதோட வடிவேலுவும் இந்த படத்தில் ஒரு சிறு வேடத்தில் நடிச்சிருந்தார்.
என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு மேப்ப.
பட்டி போட்ட ஆடு இல்லையே, குட்டி போட்ட ஆடல மேய்ச்சிட்டு இருக்குதே.
ஏலே.
விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நடிகர். இந்த சின்ன கவுண்டர் படத்தில் ஒரு பஞ்சாயத்து தலைவராக நடிச்சிருந்தாலும் சென்டிமெண்ட், வெகுளித்தனம், அதோட குறிப்பாக நகைச்சுவை காட்சிகளில் கூட ரொம்ப இயல்பாக நடிச்சிருந்தார்.
எத்தனை தருவீங்க?
பத்து ரூபா தரேன்.
பத்து ரூபாவா? விடுறா அந்த துண்டை, விடுறா.
ஒரு காட்சியில் சுகன்யா விஜயகாந்த் அம்மா மனோரமா உயிரை காப்பாற்றின உடனே விஜயகாந்த் சுகன்யாவை சந்திச்சு பேசுவார். அந்த காட்சியில் கிராமத்து நடைக்கே உரிய வகையில் வசனம் எழுதி படமாக்கியிருந்தது இயக்குனரோட ஆளுமைக்கு ஒரு சிறு உதாரணம் தான்.
நீங்க என்னன்னா விலையே பேச முடியாத உங்க ஆத்தா உசுருக்கு விலை பேசிட்டு நிக்கிறீங்களே.
சர்க்கரை கவுண்டர் அப்படிங்கிற வேடத்தில் நடிச்சிருந்த சலீம் கோஷ் அந்த கதாபாத்திரமாகவே வில்லனுக்கு உரிய வகையில் நடிச்சிருந்தார். ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வில்லன் கதாபாத்திரம் முழுமை பெற்றிருந்தா தான் கதை முழுமை பெறும். அந்த வகையில் கதாபாத்திரம் இயக்குனர் வடிவமைப்பு செஞ்சிருந்தார்.
தம்பி, நீ வேலைய தவசிக்கு செய், விசுவாசத்தை எங்கிட்ட காட்டு.
சின்ன கவுண்டர் படத்திற்கு மற்றும் ஒரு பலம் இளையராஜாவின் பின்னணி இசை மற்றும் பாடல்கள். சுமார் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு உருவான பாடல்கள் இப்பொழுதும் ஹிட் லிஸ்டில் இருப்பது ஆச்சரியம்தான்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
தமிழ் சினிமாவில் கதாநாயகனுக்குன்னு பஞ்ச் டயலாக் உருவாகி கொண்டிருந்த காலத்தில் இந்த சின்ன கவுண்டர் படத்துலையும் ஒரு பஞ்ச் டயலாக் தவசி, அதாவது விஜயகாந்துக்கு உருவாக்கியிருந்தார் டைரக்டர். அந்த டயலாக் இப்போ வரைக்கும் சோசியல் மீடியாக்கள் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிருக்கு.
இந்த துண்டை அப்படி எடுத்து வச்சேன்னா பட்டைய கலப்ப போறேன்னு அர்த்தம்.
சுமார் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு வெளிவந்த படம். கிராமத்து வாழ்வியல், சென்டிமெண்ட், காமெடி இப்படி கலவையாக கலந்த ஒரு படம் இப்பொழுது வரைக்கும் ஒரு பேசுபொருள் ஆவது அப்படிங்கிறது ஆச்சரியம்தான்.